ரோட்டுக்கடை கோழி சால்னா தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், பரோட்டாவுக்கு பக்காவாக இருக்குங்க. அது எப்படி செய்யலாங்கிறத ரொம்ப சிம்பிளாக பார்த்துடலாம் வாங்க. 100 கிராம் வரைக்கும் கடாயில் எண்ணெய் விட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 ஸ்பூன் சோம்பு போட்டுங்க. சோம்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுங்க. 1 கிலோ வெங்காயம், 3/4 கிலோ தக்காளி போட்டுங்க. நல்லா வதக்குங்க. ஒரு முக்கால் பதம் வதங்கினோடனே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினாவும் இதிலே போட்டு வதக்கிடுங்க. தலா 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்குங்க. 4 ஸ்பூனு சிக்கன் மசாலா தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் இதை போட்டு நல்லா வதக்குங்க. இதிலே வந்து ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, ஒரு கைப்பிடி தேங்காய் பூவும் போட்டு வதக்குங்க. 50 பேருக்குங்கிறனால 50 கிராம் கல் உப்பு போட்டுங்க. ஊற்றி சாப்பிட்ற ஐட்டத்துக்குலாம் இந்த உப்பு அளவு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இது அரைச்சி கொண்டு வந்துருங்க ஆற விட்டு. திரும்பியும் கடாயில் ஒரு 50 கிராம் மட்டும் எண்ணெய் விட்டு சோம்பு ஒரு கைப்பிடி போட்டு ஒரே ஒரு கைப்பிடி வெங்காயமும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு கம கமன்னு வாசனை வந்த பின்னாடி மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போடுங்க. செகப்பாக வந்துடும் அந்த தாளிப்பு. அதில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கழுத்து, ஈரல் இதெல்லாம் இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போன உடனே அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இதோட சேர்த்துங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, அதாவது ரொம்ப தண்ணியாக வேணும்னா லூஸாகவும் வச்சுக்கலாம், ஓரளவுக்கு திக்காக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா போட்டு கறி வெந்த பின்னாடி 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டு ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை விருப்பப்பட்டால் போட்டுங்க. போடலன்னா கூட பிரச்சனை இல்லை. சால்னாவை பொறுத்தவரையும் ரொம்ப நேரம் கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். ஒரு 15 நிமிஷமாச்சும் கோழி வேகிற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேம்லேயும் அப்புறம் ஒரு லோ ஃப்ளேம்லேயும் கொதிச்சா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். உப்பு மட்டும் நீங்கள் ஊற்றுற தண்ணி அளவு பொறுத்து மாறும், செக் பண்ணி பார்த்து.